அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாவிற்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் உதவி தேடுகிறோம். அவன் யாரை நேர்வழி செலுத்தினானோ அவரை வழி கெடுப்பவர் யாரும் இல்லை. அவன் யாரை வழி கெடுத்தானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவைத் தவிர வேறு யாரும் அறவே இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை அறவே இல்லை. மேலும் நிச்சயமாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று சாட்சி கூறுகின்றேன். மதிப்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தை விட்டு நாம் தூரமாகிக் கொண்டே செல்கிறோம், மறுமைக்கு மிக நெருக்கமாகிக் கொண்டே செல்கிறோம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். மறுமையின் நம்பிக்கை இருக்கிறது என்பதற்கு அடையாளம் ஒரு முஃமின் முதலாவதாக பெரும் பாவத்திலிருந்து விலகி இருப்பது, பெரும் பாவங்களை விட்டு ஓடோடி இருப்பதுதான். உலகில் வாழ்ந்த மனிதர்கள் அனைவரும் மறுமை நாளில் மீள உயிர்ப்பித்து எழுப்பப்படுவார்கள் என்றும் அவர்களது செயல்கள் அனைத்தும் விசாரிக்கப்பட்டு நன்மை செய்தவர் சுவனத்திற்கும் பாவிகள் நரகிற்கும் அனுப்பப்படுவர் என்று நாம் நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் அவனை தவிர வேறு இறைவனில்லை. அவன் நிச்சயமாக மறுமை நாளில் உங்களை ஒன்று சேர்ப்பான், அதில் அதில் சந்தேகமில்லை.